வணக்கம் உறவுகளே, இது எங்கள் நிலம், நான் உங்கள் சுகிர்தன். கிளிநொச்சி மலையாளபுரத்தில் வந்து ஒரு நான்கு பரப்பு காணி வந்து விற்பனைக்காக வந்திருக்குது. இந்த காணி தொடர்பான முழுமையான காணொலியை பார்க்கறதுக்கு முன்னுக்கு காணிக்கு வருகின்ற வீதியினுடைய அமைப்பை வந்து நாங்கள் முதல்ல பார்ப்போம். மறக்காம என்னுடைய எங்கள் நிலம் என்கின்ற இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. அதாவது வந்து ஏனையின் வீதியில இருந்து இந்த காணிக்கு வாரத்துக்கு எத்தனை நிமிடங்கள் சரியாக எடுக்கும்ன்றதை நீங்களே வந்து காணொலியை பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. நான் வந்து இந்த காணொலியை வந்து ஓட விடையில எங்கேயுமே கட் பண்ணல. வீதியினுடைய அதாவது ஏனையின் ரோட்டில் இருந்து காணிக்கு வருகின்ற தூரம் வரைக்கும் நான் மோட்டார் சைக்கிளில் ஒரு நாற்பது கிலோமீட்டர் தூரத்து வேகத்தில் தான் வரப்போகிறேன். நீங்கள் வந்து எத்தனை நிமிடங்கள் எடுக்கும்ன்றதை நீங்களே பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. இப்போ வாங்க காணொலிக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சரியாக வந்து ஏனையின் வீதிக்கு அருகாமையில் நிற்கிறோம். சரியாக எந்த இடம்னு பார்த்தீங்கன்னா பைலஸ் அடியில் இருந்து கொஞ்சம் தள்ளி இஞ்சால இரணமடு பக்கம் வந்தீங்கன்னு சொன்னால் நூற்றி ஐம்பத்தஞ்சாம் கட்டைன்னு சொல்கிறது அந்த இடத்துக்கிட்ட தான் நிற்கிறோம் நாங்கள். இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் சரியாக இப்படியே இஞ்சால பக்கம் கிளிநொச்சிக்கு போகணும். அப்படியே பாருங்கள், அதில் திறந்த பல்கலைக்கழகம் என்று சொல்லி போர்டு போட்டிருக்குது. அங்கால பார்த்தீங்கன்னா தொழில் திணைக்களம் இருக்குது. அதாவது இபிஎஃப் பிடிஎஃப் காசு எடுக்கிற அந்த திணைக்களம் இருக்குது. இதுக்கு நேராக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பாதையால் நாங்கள் போகிறோம். நேராக தெரிகிற இந்த பாதையால் தான் போகிறோம். இது பாரதிபுரம், விவேகானந்த நகர், கிருஷ்ணபுரம், மலையாளபுரம் இந்த கிராமங்களுக்கு போகின்ற பிரதானமான பாதை வந்து இந்த பாதை தான். வல இடது கை பக்கத்தில் ஒரு காளி கோயில் ஒன்று இருக்குது பாருங்க. அந்த காளி கோயில் தாண்டி ட்ரெயின் ரோட்டை தாண்டி நீங்கள் அப்படியே நேராக வரணும். நான் வந்து பாதையை வந்து வீடியோ வந்து ஓட விடையில, உங்களுக்கு பாதை வந்து முக்கியமாக காட்டணுன்றதுக்காக நான் வந்து வீடியோ வந்து ஓட விடையில எங்கேயுமே கட் பண்ணையில் வந்து அந்த காணிக்கு போகிறதுக்குரிய நிமிடத்தை வந்து நான் உங்களுக்கு இதில் நீங்கள் எத்தனை நிமிஷம் வருதோ அத்தனை நிமிஷம் தான் எடுக்கும். மோட்டார் சைக்கிளில் நீங்கள் ஒரு நாற்பது கிலோமீட்டர் தூரத்தில் வேகத்தில் போனால் கூட அந்தளவு நிமிஷம் தான் வந்து எடுக்கும். அந்த காணிக்கு போகும் வரைக்கும் வந்து பாதை வந்து நல்ல பாதை, ஃபுல்லாகவே வந்து காவட் பாதை தான். ஒரு கொஞ்ச தூரம் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா கிரவல் இருக்குது. அதுவும் வந்து நல்ல பாதையாக தான் இருக்குது. இங்கால வலது கைப்பக்கம் இடது பக்க கைப்பக்கங்கள்லாம் கடை மற்ற வீடுகள் எல்லாமே இருக்குது. கடையோட சேர்ந்த வீடுகள் அப்படின்னு எல்லாமே வந்து அமைஞ்சிருக்குது. கோயில்கள் இருக்குது. பாதையினுடைய இடது கைப்பக்கம் பார்த்தீங்கன்னா பாரதிபுரம் கிராமமும், பாதையினுடைய வலது பக்கம் பார்த்தீங்கன்னா விவேகானந்த நகர் என்று சொல்லப்படுகின்ற கிராமமும் வந்து அமைஞ்சிருக்குது. இப்போ நாங்கள் போகின்ற இந்த இடத்துல நிறைய பேருக்கு எந்தெந்த கிராமங்கள் எந்தெந்த பாதையூடா போகிறோன்னு தெரியாமல் குழப்பத்தில் இருக்கிறீங்க. ஆகவே இந்த காணொலியை வந்து வடியாக பார்த்துக்கொள்ளுங்க, நான் சொல்லி கொண்டு வரேன். இப்போ நாங்கள் போய்கொண்டிருக்கிற இந்த இரண்டு பக்கங்கள்லேயுமே வந்து பார்த்தீங்கன்னா இடது பக்கம் பாரதிபுரம் கிராமமும் வலது பக்கம் விவேகானந்த நகர் கிராமம் வந்து இருக்குது.
இப்படியே ஒரு குறிப்பிட்ட தூரம் போகும் பொழுது ஒரு நாட்சந்தி ஒன்று வரும் பாருங்க. அந்த நாட்சந்தியில இருந்து நாங்கள் வந்து இடது கை பக்கம் திரும்பித்தான் இந்த மலையாளபுர காணிக்கு போகணும். மொத்தமாக வந்து பார்த்தீங்கன்னா ஏனையின் வீதியில இருந்து இந்த காணிக்கு போகின்ற தூரம் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு கிலோமீட்டர் தூரம் அப்படித்தான் இருக்கும். அந்த நாட்சந்தியில வந்து அது வந்து பெரிய ஒரு குட்டி சந்தை மாதிரி தான். பலசர கடை, அதாவது மீன் க மீன் பண்ணுற சந்தை, மற்றது மரக்கறி எல்லாமே இருக்குது. இதான் நான் சொல்கிறேன் அந்த சந்தி. இதுலேருந்து இடது கை பக்கத்தால் திரும்பணும் நாங்கள். அப்படியே அந்த சந்தியிலேருந்து நேராக போகிற பாதை பார்த்தீங்கன்னு சொன்னால் கிருஷ்ணபுரம் போகிற பாதை, கிருஷ்ணபுரம் செல்வா நகர் அந்த பக்கம் போகலாம். அதே மாதிரி அந்த சந்தியிலேருந்து வலது பக்கம் நீங்கள் திரும்பி போனீங்கன்னு சொன்னால் அம்பாள் குளம், அதே மாதிரி உதயநகர் கிராமங்களுக்கு போகிற பாதை. இப்போ நாங்கள் அந்த காணியை நோக்கி தான் போய் கொண்டிருக்கிறோம். நிமிடம் வந்து ஓடிக்கொண்டிருக்குது பாருங்க வடிவா. வலது இடது கை பக்கத்தில் பாருங்க பாரதிபுரம் பள்ளிக்கூடம் இருக்குது. கிளிநொச்சி பாரதிபுரம் பள்ளிக்கூடம் இருக்குது. இந்த பள்ளிக்கூடம் பெரிய பள்ளிக்கூடம், ஏ லெவல் வரைக்கும் இந்த பள்ளிக்கூடத்தில் வந்து இருக்குது. இரண்டு பக்கங்களுமே இங்காலையும் பார்த்தீங்கன்னா டியூஷன் சென்டர்கள் எல்லாமே இருக்குது. பள்ளிக்கூடமெல்லாம் பக்கத்துலேயே இருக்குது. எல்லா வசதிகளையும் கொண்ட ஒரு அற்புதமான ஒரு இடத்துல தான் வந்து இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. இதில் பாருங்க, வலது கை பக்கத்தில் ஒரு ஆலமரம் ஒன்று இருக்குது பாருங்க. இந்த ஆலமரத்தால் நீங்கள் பக்கத்தில் ஒரு ரூட் ஒன்று போகுது வலது கை பக்கத்தால், இதால் திரும்பி நீங்கள் இப்போ போகணும். இந்த பாதையால் திரும்பி நீங்கள் ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு அப்படியே வந்து கொண்டிருந்தீங்கன்னு சொன்னால் இது வந்து மலையாளபுரத்துக்கு போகின்ற பிரதானமான பாதை வந்து இதுதான் மத்திய பாதை என்று சொல்கிறது. இந்த பாதை தான் வந்து மெயின் பாதை. இந்த பாதையிலேருந்து கிளை பாதைகள் வந்து பிரிஞ்சு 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 ஒவ்வொரு வீடுகளுக்காக போய் கொண்டிருக்குது. இதுதான் மெயின் பாதை, நல்ல பாதை. ஒரு குறிப்பிட்ட தூரம் வரைக்கும் காவற் பாதை வந்து போட்டுட்டு இடையில வந்து நிப்பாட்டி இருக்கணும். தெரியும் தானே இலங்கையில பொருளாதார பிரச்சனைகள். இல்லாட்டி இந்த பாதை வந்து அங்கே குளம் வரைக்கும் போட்டிருப்பினோம், குளத்தொங்கல் வரைக்கும் இந்த பாதை வந்திருக்கும். இடையில வந்து நிப்பாட்டி வச்சிருக்கிறேன். இனி ஒரு காலத்தில் வந்து இந்த பாதையை வந்து போடுவினோம். ஒரு குறிப்பிட்ட தூரத்துக்கு பிறகு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அங்கால கிரவல் ரோட் தான்.
இந்த இரண்டு பக்கங்களுமே இருக்கிறது நீங்கள் பார்த்தீங்கன்னா மலையாளபுர கிராமங்கள் தான். வீதியினுடைய இரண்டு பக்கங்களுமே அது மலையாளபுர கிராமம் தான். நல்ல ஒரு அற்புதமான மண் வளத்தை கொண்ட ஒரு கிராமம் இந்த மலையாளபுர கிராமம் என்று சொல்கிறது. தோட்டங்கள், தென்னை மரங்கள் என்ன வச்சாலும் பொன் விளையிற பூமி அப்படின்னு தான் சொல்லணும் இந்த கிராமத்தை. இப்போ நாங்கள் மண் ரோட்டுக்கு, கிரவல் ரோட்டுக்கு இறங்கிட்டோம். இந்த கிரவல் ரோட்டில் இருந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் போனோம்னு சொன்னால் அவற்றை காணி வந்து வந்துடும். இங்கால வலது கை பக்கத்தில் ஒரு பிள்ளையார் கோயில் ஒன்று இருக்கு பாருங்க. இந்த கோயிலுக்கு நேராக முன்னுக்குள்ள காணி தான் இவருடைய காணி. இப்போ நாங்கள் காணிக்கு வந்துட்டோம். இந்த நீல கேட் போட்ட இந்த காணி தான் அந்த காணி. சரியா பாருங்க, ஆறு ஏழு நிமிஷம் தான் எடுத்திருக்கு எங்களுக்கு இந்த காணிக்கு வாரத்துக்கு. ஏழு நிமிடங்கள் தான் எடுத்திருக்கு ஏனையின் வீதியில இருந்து. இதால் பஸ் போக்குவரத்தும் இருக்குது. அதாவது காலமையும் மதியமும் பின்னேரமும் வந்து பஸ்ஸும் வரும். அங்கால பாருங்க பிள்ளையார் கோயில் இருக்குது. பிள்ளையார் கோயிலுக்கு அப்படியே நேராக முன்னுக்கு தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த காணி வந்து அமைஞ்சிருக்குது. கடைகள் கட்டக்கூடிய மாதிரியான அற்புதமான பிரதேசத்தில் இந்த காணி அமைஞ்சிருக்கு. இங்கால வந்து பலசர கடைகள், உள்ளுக்குள்ள பலசர கடைகள் குறைவு. பெரிய கடைகள் எதுவும் கட்டினா நல்ல வியாபாரம் செய்யலாம். நிறைய கிராமங்கள், நிறைய மக்கள் வந்து இங்கால இன்னும் இருக்கிறாங்க. குளம் வரைக்கும், தொங்குள்ள குளம் வரைக்கும் ஆக்கள்லாம் இருக்கிறாங்க. இப்போ நாங்கள் காணிக்குள்ளே போய் காணியினுடைய அமைப்புகளை பார்க்கலாம். முன்னுக்கு பாருங்க, குடி தண்ணி லைன் வந்து எடுத்திருக்கிறார். இதில் வந்து ஒரு எட்டு பரப்பு காணி இருக்குது, இரண்டு கடையோடு இருக்குது. அவர் வந்து அந்த நாலு பரப்பு மட்டும் உங்களுக்கு பிரித்து தரப்போகிறார். நீங்கள் வந்து நான்கு பரப்பு காணியை மட்டும் இதில் வந்து வேண்டி எடுத்துக்கொள்ளலாம். நீங்கள் வந்து முன்னுக்கு ஒரு அஞ்சு கடையோ நாலு கடை கட்டக்கூடிய மாதிரி இடமும் இருக்குது. பின்னுக்கு வீடு கட்டுறதுக்கும் இடம் இருக்குது. இதில் வந்து பாருங்க, கல் அரிஞ்சு விற்கிற அந்த ஜாட் இருக்குது. பூச்சாடிகள் எல்லாம் வந்து செய்து விற்று கொண்டிருக்கிறார். இது வந்து அந்த காணியினுடைய உரிமையாளர் தான் இந்த ஜாட் வந்து வச்சிருக்கிறார். நல்ல அற்புதமான காணி. இது எப்படி விளைச்சல் என்ற விஷயத்தை நான் உங்களுக்கு கொஞ்சம் கொண்டே பக்கத்தில் உள்ள காணிகளை வந்து காட்டுறேன். இதில் பின்னுக்கு நிறைய காணிகள் இருக்குது. இதில் ஒரு பன்னெண்டு அடி பாதை ஒன்று, ஒரு கயிறு, வெள்ளை கயிறு ஒன்று கட்டியிருக்கு பாருங்க. அந்த கயிற்றுக்கு இஞ்சால உங்களுக்கு நாலு பரப்பு காணியை வந்து அவர் பிரித்து தருவார். அதில் ஒரு பன்னெண்டு அடி பாதை ஒன்று பின் காணிக்கு போகுது. அந்த பாதையை விட்டு இங்கால உங்களுக்கு அந்த நான்கு பரப்பு காணியை வந்து அவர் பிரித்து தருவார். அந்த நான்கு பரப்பு காணிக்குள்ளேயும் நிறைய மரங்கள் இருக்குது. அது என்னென்ன மரங்கள் இருக்குன்ற விஷயங்களையும் நாங்கள் பார்க்கலாம். மாமரம் வந்து பார்த்தீங்கன்னா நான்கு மாமரம் இருக்குது. தென்னை வந்து ஆறு இருக்குது. பாக்கு மரம் இருபத்தி அஞ்சு பாக்கு மரம் இருக்குது. பலா மரம் வந்து ரெண்டு இருக்குது. ஜம்பு மரம் வந்து ரெண்டு நிற்கிது. பெரிய நெல்லி வந்து ஒன்று நிற்கிது. அம்பர்லங்கா வந்து ஒரு மரம் நிற்கிது. தோட மரம் வந்து ஒரு மூன்று நிற்கிது. கொய்யா மரம் மூன்று நிற்கிது.
விரலி மரம் வந்து இரண்டு இருக்குது. அதுபோக வாழை மரம் கொஞ்சம் நிற்கிது, கரும்பு கொஞ்சம் நிற்கிது. குரோட்டன் வந்து விதவிதமான குரோட்டன்கள் வந்து நிறைய நிற்கிது. பாருங்க, அந்த பக்கத்தில் வந்து கத்தரி எல்லாம் வச்சிருக்கு. கத்தரி, பச்சை மிளகா எல்லாம் வச்சிருக்கு. எப்படி அருமையாக வளர்ச்சியை பாருங்க எப்படி இருக்கண்டு. உங்களுக்கு பார்க்கும்போது இந்த மண்ணுடைய தன்மை வந்து உங்களுக்கு இந்த கண்டுகளை பார்க்கும்போது தெரியும்.
நல்ல மண் வளத்தை கொண்ட ஒரு அற்புதமான ஒரு காணி ஒன்று. இந்த காணியினுடைய விலை என்று பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பரப்பினுடைய விலை வந்து பத்து லட்சம் ரூபா சொல்றார் காணியினுடைய உரிமையாளர். நான் வந்து இதில் உரிமையாளருடைய நம்பரையே உங்களுக்கு தாரன். நீங்களே வந்து அவரோட கதைச்சி பேசி இந்த காணியை வந்து எடுத்துக்கொள்ளலாம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து அவரோட வந்து விலையை வந்து மேற்கொண்டு கதைச்சி நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். இதில் வந்து ஒரு தொட்டியும் இருக்குது. தொட்டிக்குள்ள வந்து தண்ணீர் ஊற்றி பூக்கொண்டு வந்து வைக்கப்பட்டிருக்குது. சரி உறவுகளே, இதுதான் காணியினுடைய முழுமையான அமைப்பு. இந்த காணி உங்களுக்கு பிடிச்சிருந்தா நான் வந்து உரிமையாளருடைய நம்பர் இதில் தாரேன். நீங்கள் வந்து அவருக்கு தொடர்பு கொண்டு இந்த காணியினுடைய மேலதிக தகவல்களை வந்து பெற்றுக்கொள்ளலாம். நீங்கள் கதைச்சி பேசி நீங்கள் வந்து எடுத்துக்கொள்ளலாம். இதுபோன்று உங்களுடைய காணிகள், வீடுகள், வயல்கள், தோட்டங்கள் எதுவாக இருந்தாலும் வந்து என்னுடைய இந்த யூடியூப் தளத்தினூடாக நீங்கள் வந்து விளம்பரப்படுத்தி விற்பனை செய்து கொள்ளலாம். மறக்காமல் என்னுடைய சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்க. மற்றொரு காணொளியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.